வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 மே 25 ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. நேற்றைக்கு நீலகிரி வால்பாறையில் கனமழை பொழிவு, மிக கனமழை பொழிவு பொழிந்திருக்கிறது. ஒட்டுமொத்த மேற்கு தொடர்ச்சி மலையில் கனமழை பொழிந்திருக்கிறது. தொடர் மழை கன்னியாகுமரி மாவட்டத்தில். நீலகிரி, வால்பாறை மற்றும் கன்னியாகுமரி பகுதிகளில் நல்ல மழைப்பொழிவு முதலிடத்தை பிடித்திருக்கிறது தமிழ்நாட்டிலே. நேற்றைக்கு தமிழ்நாட்டில் ஆங்காங்கே அங்கொன்றும் இங்கொன்றும் தூறல் காணப்படும் என்றும், அதே போல் மாலை வந்ததும் அங்கொன்றும் இங்கொன்றுமாக தூறல், அதாவது மதியத்திலிருந்தே தூறல் தான். எல்லா மாவட்டங்களிலுமே அந்த தூறல் காணப்பட்டது. டெல்டா மாவட்டங்களையும் காணப்பட்டது. அதே போல் நேற்று முன்தின மழையில் பாதியாக லேசான மழை இருக்கும் என்றும், அதே போல் நேற்றும் நேற்று முன்தினம் எப்படி மழை தொடங்கியதோ அதே நேரத்தில் லேசான மழைப்பொழிவாக நள்ளிரவு வரை தொடர்ந்தது டெல்டா மாவட்டங்கள்லையும் பல்வேறு மாவட்டங்கள்லையும். மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் நேற்றைக்கு மலையில் இருந்த மழை பிறகு கணவாய் பகுதிகளிலையும் வந்தது. அப்பாஜி கவுண்டர் மத்தியில் 10 சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. பொள்ளாச்சி மேற்கு அதாவது கணவாயோட தொடக்கம் வாளையாருக்கு மேற்கே இருக்கக்கூடிய அப்பாஜி கவுண்டர் மத்தி 10 சென்டிமீட்டர் மழை தமிழ்நாடு கேரள எல்லையோரம். வால்பாறையிலையும் 10 சென்டிமீட்டர், நீலகிரிலையும் 10-12 சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பொழிந்திருக்கும். நேற்று முன்தினம் அளவு தான் நேற்றைக்கு மழை இருந்திருக்கு. ஆனால் நேற்றைக்கு இரவுக்கு பிறகு மழை கூடியிருக்கிறது. அதே போல் கன்னியாகுமரியில் மூன்றாவது நாளாக தொடர் மழை, நீலகிரியிலையும் மூன்றாவது நாளாக தொடர் மழை தொடர்கிறது. வால்பாறையிலையும் மேற்கு தொடர்ச்சி மலையில் பெய்யக்கூடிய மழை வழுக்க இருக்கிறது, தொடர்ந்து வலிமை பெறும். வரக்கூடிய அதாவது நேற்றைக்கு அரபிக்கடலில் நிலை கொண்டிருந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நேற்று ரத்னகிரி அருகே கரை கடந்தது. கரை கடந்தாலும் எங்கேயும் போயிடாதுன்னு சொன்னோம். அதே போல் கரையிலேயே நீடித்து கொண்டிருக்கிறது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக. இது மகாராஷ்டிரா கரையோரம் நீடித்து கொண்டிருந்து வரக்கூடிய 4 நாட்களுக்கு காற்றை குவிக்கும் மகாராஷ்டிரா கரையோரத்தில். தொடர்ந்து கேரளா, கர்நாடகா, கோவா வழியாக காற்றை குவித்து கொண்டே இருக்கும். ஒட்டுமொத்த அரபிக்கடலோர மாநிலங்களிலே அதிகபட்சமாக காற்று குவிக்கும் இடம் மகாராஷ்டிரா கரையோரமாக இருக்கும். அடுத்த இடம் கர்நாடகா, அடுத்த இடம் கோவா, கர்நாடகா, அடுத்த இடம் வடக்கு கேரளா, மத்திய கேரளா என்று தெற்கு கேரளா என்று அரபிக்கடலோரத்தில் குவிக்கக்கூடிய காற்று மேற்கு தொடர்ச்சி மலையில் வந்து மோதி மழைப்பொழிவை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. அது அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளுக்கு நீர்வரத்தை அதிகரித்திருக்கிறது. வயநாடு குடகெல்லாம் கனமழை பொழிவு பொழிந்து வருகிறது. நேற்று விடிய விடிய மழை வயநாடு குடகெல்லாம்.
கனமழை. அதுவும் பாலக்காட்டு கணவாய், ஆரியங்காவு கணவாய், ஆரல்வாய் மொழி கணவாயில் சாரல் நுழைந்திருக்கிறது. அப்பாஜி கவுண்டன்பதியில் 10 சென்டிமீட்டர் கிடைத்திருக்கிற நிலையில் ஆறுவேலூர் முக்கோணம்லாம் 2 சென்டிமீட்டர் மழைப்பொழிவு கிடைத்திருக்கிறது. அதை தாண்டியும் சாரல் வந்து தற்பொழுது டெல்டா வரைக்கும் தாரல் தூறலை கொடுத்து கொண்டிருக்கு. இன்றைக்கும் நேற்றைய விட கூடுதல் மழைப்பொழிவு இருக்கும். நேற்றைய விட சாரல் அனைத்து மாவட்டங்களுக்கும் கிடைக்கும். அதாவது எப்படின்னா சாரல்னா அங்கொன்றும் இங்கொன்றும் தூறல் விழும். கடலோரம் வந்து உள்ளே இன்னும் கொஞ்சம் நெருக்கமாக தூறல் விழும். பெரும்பாலும் கணவாய் காற்று பகுதிகளுக்கு நேராக இருக்கக்கூடிய மாவட்டங்களுக்கு தூறல் நனைக்கும் மழைப்பொழிவுகள் மாலையில் வந்து நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தூத்துக்குடி, அப்படியே சிவகங்கை, ராமநாதபுரம் இந்த மாவட்டங்களுக்கும் சாரல் கொஞ்சம் கூடுதலாக கிடைக்கும். அதே போல் மைசூரிலிருந்து வரக்கூடிய காற்று கிருஷ்ணகிரி, தருமபுரி எல்லாம் சாரலை கொடுத்து சென்னை வரைக்கும் சாரலை எட்டும். அதை நம்ம ஏற்கனவே அறிவித்திருக்கிறோம். அது ஒரு பெரிய பெரிய மலையோட அப்படியே ஸ்லோப்பாக இருக்கக்கூடியது. அதாவது காற்று மோதி அப்படியே டாப்பில் தூக்கி வந்துடும், அப்படியே வரும். அந்த காற்று வந்து வடகடலோரம் வரைக்கும் வந்து சாரலை கொடுக்கும். இன்றைக்கு மழை வாய்ப்பை மேலும் தெளிவாக பார்ப்போம். இன்றைக்கு ஒட்டுமொத்த அரபிக்கடலோர மாநிலங்களில் பார்த்தீங்கன்னா நம்பர் 1 இடத்தை மழைப்பொழிவு பிடிக்கும் இடம் வந்து மகாராஷ்டிரா. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒட்டுமொத்த கேரளாவும் கர்நாடகாவும் கோவாவும் எல்லாம் ஒரே மாதிரியாக தான் அதிகபட்சம் மழை இன்றைக்கு தெரிகிறது. இதில் இன்றைக்கு காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளாகிய வயநாடு, குடகு பகுதிகளில் மிக கன மழைப்பொழிவு தெரிகிறது. அதே போல் நீலகிரி மாவட்டத்திற்கும் ஒட்டுமொத்த வடக்கு கேரளா, தெற்கு கர்நாடகாவோட மங்களூரு, மைசூர் கடலோர பகுதிகளெலாம் நல்ல மழைப்பொழிவு தெரிகிறது. இன்றைக்கு இந்த மழைப்பொழிவு தொடரும். மகாராஷ்டிராவில் பெய்யக்கூடிய மழை மும்பை உள்ளிட்ட பகுதிகளுக்கும் முன்னேறும். குறிப்பாக கோவாவிற்கும் மும்பைக்கும் இடைப்பட்ட பகுதி தான் பாதிக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். கேரளாவில் பெய்யும் மழை தமிழ்நாட்டில் மேற்கு தொடர்ச்சி மலையில் அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளில் தொடர்ந்து கொடுத்து கொண்டே இருக்கும் 31ஆம் தேதி வரைக்கும். நம்ம ஏற்கனவே சொன்னதால் எந்த மாற்றமும் இல்லை. 31ஆம் தேதி வரைக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மழை தொடரும். தமிழ்நாட்டில் கண்டிப்பாக மழை வழுக்கும், அதாவது மேற்கு தொடர்ச்சி மலையில். காரணம் என்னென்னா வங்கக்கடல் நிகழ்வும் காற்றை கட்டுப்படுத்தி தமிழ்நாட்டின் ஊடாக திசை மாற்றி அது வங்கக்கடல் நோக்கி இருக்கிற காரணத்தினால மும்பை போகிற காற்றும் தெற்கு ஆந்திரா வழியாகவும், கோவாவில் நுழையிற காற்று வடதமிழ்நாடு வழியாகவும், கர்நாடகாவின் தெற்கு பகுதி கேரளாவில் நுழைவது ஒட்டுமொத்தம் தமிழ்நாட்டின் ஊடாக பயணிக்கிற காரணத்தினால்தான் இரு காற்று இணைவால் வான மேகம் சூழ்ந்து காணப்படுகிறது. அங்கொன்றும் இங்கொன்றுமாக தூறலை கொடுத்து கொண்டிருக்கிறது. இது நாம் ஏற்கனவே அறிவித்தது தான். இன்றைக்கு மதியத்திற்கு மேலே இன்னும் கொஞ்சம் தூறல் அதிகரிக்கும். அதாவது மேற்கு தொடர்ச்சி மலையில் தொடர்ந்து மழை இருந்து கொண்டே இருக்கும். மழையிலிருந்து மழையை தாண்டி வந்து சாரல் கொடுக்கும். கணவாய் பகுதிகளில் மழையாவை கொடுக்கும். காற்று பகுதிகளுக்கு சாரல் மழை பிடிப்பை கொடுக்கும். காற்று பகுதி எது நமக்கு அரவக்குறிச்சி வரைக்கும் காற்று பகுதி, பழனி வரைக்கும் கூட காற்று பகுதி தான். அதே போல் இந்த பக்கம் பார்த்திங்கன்னா தேனி மாவட்டத்திலிருந்து மதுரை வரைக்கும், அது தேனி மாவட்டத்திலையும் ஒரு காற்றை தூக்கி விடும் அளவிற்கு ஒரு அமைப்பு, அந்த மழை அமைப்பு. அந்த இடத்துலையும் உசிலம்பட்டி தாண்டி மதுரை வரைக்கும் சாரல் விழும். அதே போல் ஆரியங்காவு கணவாயில் நுழையிறது கயத்தாறு தாண்டி விளாத்திக்குளம் வரைக்கும், ராமநாதபுரம் கடலோரம் வரைக்கும் கூட சாரல் கொடுக்க வாய்ப்பு இருக்குது. சாரல்னா தூறல், நனைக்கும் மழை தூறல் கொடுக்கும். அதே போல் வடக்கு ஆரல்வாய் மொழியில், தெற்கே ஆரல்வாய் மொழியில் நுழையக்கூடிய காற்று தூத்துக்குடி மாவட்டம் தெற்கு பகுதி மற்றும் திருநெல்வேலி மாவட்டம் ராதாபுரம் வரைக்கும் கூட தூறல் சாரல் கொடுக்க வாய்ப்பு இருக்குது. அதே போல் மைசூரில் நுழைவது ஈரோடு மாவட்ட கர்நாடக எல்லையோரம் மற்றும் அப்படியே பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி தருமபுரி மாவட்டத்தையும் தாண்டி திருவண்ணாமலை, திருப்பத்தூர், வேலூர் மற்றும் ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள் திருவள்ளூர் வரைக்கும் கூட சாரல் விழும். அது நனைக்கும் மழையாக மாறிவிடும் மாலையில். இன்றைய மழைப்பொழிவு மதியத்திற்கு மேல் இந்த சாரல் தூறல் என்பது கொஞ்சம் படிப்படியாக அதிகரிக்கும். முன்னிரவிலே நள்ளிரவிலே கொஞ்சம் சாரல் கூடுதலாக விழும். இப்போ கூட டெல்டா மாவட்டங்களில் இந்த அதிகாலையில் அங்கொன்றும் இங்கொன்றுமாக தூறல் விழுந்து கொண்டிருந்தது. தற்பொழுது நனைக்கும் மழையாக கூட அது மாறி இருக்கிறது. ஆனால் தொடர் மழையாக இல்லை, வானம் மேகமூட்டமாக இருக்கும். அங்கும் இங்கும் தூறும் நனைக்கும், தூறும் நனைக்கும், பிறகு நிற்கும், மந்தமான வெயில், அப்படியே ஒரு சுடாத வெயில், சுடாது பெருசாக. இப்படிப்பட்ட வானிலை தான் இன்றைக்கு இருக்கும். இன்றைக்கு மட்டுமல்ல, வரக்கூடிய நாட்கள் எல்லாமே இதே வானிலை தான். இதில் வடகடலோர மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்கள், ஆந்திர கர்நாடக எல்லையோர மாவட்டங்களில் வரக்கூடிய நாட்கள் அது மழையே தரும், லேசான மழைப்பிடிப்பை தரும். இப்போது தென் மாவட்டங்களில் நுழைவதில் வந்து வெப்பச்சலன மழைக்கு சாதகம் இருக்காது. அதாவது மேகமூட்டமாக இருக்கும், அங்கொன்றும் இங்கொன்றும் தூரும். வட உள் மாவட்ட பகுதிகள் கொஞ்சம் அகன்று இருக்கும். மைசூரில் நுழையிறது வந்து கிருஷ்ணகிரி தாண்டி திருப்பத்தூர் வரும்போது கொஞ்சம் வெப்பத்தால் அந்த குளிர்ந்த காற்று மழையாக மாறி லேசான மழையாக 28, 29, 30 தேதிகளில் மாலை இரவிலே கொடுக்கும். சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் வரைக்கும். அதாவது கிருஷ்ணகிரி தருமபுரியில் சாரல், திருப்பத்தூர் வேலூரில் சாரல் கொஞ்சம் குறைஞ்சி நனைக்கும் மழையாக இருக்கும். அப்படியே மேற்கிழக்கே வரும்பொழுது அது லேசான மழையாக, மிதமான மழையாக 28, 29, 30, 31 தேதி சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டில் மாலையில் ஒரு அரை மணி நேரம், கால் மணி நேரம், கால் மணி நேரம் அது அரை மணி நேரம், ஒரு மணி நேரம் மழைப்பொழிவை லேசாக கொடுக்க வாய்ப்பு இருக்குது. ஆக தமிழ்நாட்டில் ஒட்டுமொத்தம் 31ஆம் தேதி வரைக்கும் மந்தமான வானிலை, தூறல் சாரல். மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் கனமழை, மிக கனமழை. நீலகிரி, வால்பாறை, கன்னியாகுமரி மற்றும் தேனி மாவட்டத்தோட முல்லை பெரியார் அணைக்கட்டு பகுதி மற்றும் அனைத்து மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளையும் கனமழை தொடரும் 31ஆம் தேதி வரைக்கும். வங்கக்கடல் நிகழ்வும் தீவிரமடைந்து 27ஆம் தேதிக்கு மேலே அது ஒடிசா கடலோரம் போகும் என்பதனால் இதுவும் காற்றை குவிக்கும். இதனால் தமிழ்நாட்டின் ஊடாக, தென் மாநிலங்கள் ஊடாக, மேற்கு தொடர்ச்சி மலை வழியாக தென் மாநிலங்கள் வழியாக வங்கக்கடல் காற்று பயணிக்கும் என்பதனால் காற்று குவிதல் என்பது மகாராஷ்டிரா கரையோரம், மகாராஷ்டிரா தரைப்பகுதியில் நீடிக்கக்கூடிய அந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் பிறகு செயலிழந்து தாழ்வு பகுதியாக காற்றை கட்டுப்படுத்தும் என்பதனால் ஆகவே காற்று குவிதல் என்பது தென் மாநிலங்களில் கண்டிப்பாக இருந்து கொண்டே இருக்கும். மழைப்பொழிவு இருந்து கொண்டே இருக்கும். 31ஆம் தேதிக்கு பிறகு மழையோட தீவிரம் குறையும். பிறகு வெப்பசலன மழைப்பொழிவு தமிழ்நாட்டிலே ஆங்காங்கே மாலை இரவில் தலையெடுக்கும். ஆனால் அப்போ கேரளா கர்நாடகாவில் கொஞ்சம் தீவிரம் குறைந்திருக்கும். காரணம் என்னென்னா சிஸ்டம் ரெண்டுமே வட இந்திய நிலப்பகுதிக்குள்ளே போயிடும். அப்போ நிலப்பகுதிக்குள்ளே போய் பருவமழை முன்னெடுத்துட்டு போகும். அடுத்த சிஸ்டம் முதல் வாரத்தின் பிற்பகுதி இரண்டாவது வாரத்தில் உருவாகி மீண்டும் தென்மேற்கு பருவமழையை தீவிரப்படுத்தும். ஆக முதல் வாரத்தில் ஒரு 4-5 நாட்களுக்கு தென்மேற்கு பருவமழை கேரளாவில் 4-5 நாட்களுக்கு 31ஆம் தேதி வரைக்கும் நல்ல தீவிரமாக மழைப்பொழிவை கொடுத்துவிட்டு பிறகு ஒரு 4-5 நாள் ஜூன் முதல் வாரத்தில் மழையோட தீவிரம் குறைந்து தமிழ்நாட்டில் ஆங்காங்கே வெப்பச்சலன இடிமழைப்பொழிவை கொடுக்கும். பிறகு முதல் வாரத்தின் பிற்பகுதி இரண்டாவது வாரத்தில் மீண்டும் தென்மேற்கு பருவமழை வலிமை பெறும். ஜூன் ஜூலையில் நல்ல மழைப்பொழிவு இருக்குன்னு சொல்லியிருக்கோம். ஆகஸ்ட்டில் கொஞ்சம் தீவிரம் குறையும். செப்டம்பர் அக்டோபரில் மீண்டும் தீவிரம் எடுக்கும். ஆகவே சராசரிக்கு கூடுதல் தென்மேற்கு பருவமழை தமிழ்நாட்டின் அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளிலையும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியிலையும் கணவாய் காற்று பகுதியிலையும் இருக்கும் என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். ஆக அறுவடை விவசாயிகள் போன்றவையெல்லாம் இந்த மழைப்பொழிவு நேரம், நாள், தூறல், சாரலா எங்கே எப்படி எல்லாம் அறிந்து கொண்டு திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.